The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தலைநகர் டெல்லி மாதிரியான வட மாநிலங்கள்ல பெரும்பாலான இடங்கள்ல தமிழர்கள் ஜுக்கின்னு சொல்லப்படக்கூடிய குடிசை பகுதிகளில் தான் வசிப்பாங்க. அவங்களுக்கான பாதுகாப்பு அப்படின்றது எப்பொழுதுமே கேள்விக்குறியான விஷயமா இருந்துட்டு வந்த சூழல்ல டெல்லியில அப்படியான தமிழர்கள் வசிச்சுட்டு வந்த மதராசி கேம்ப்னு சொல்லப்படக்கூடிய பகுதி முழுமையா இடிச்சு அகற்றப்பட்டிருக்குது.
आएगा, अच्छा करेगा बोला, मकान भाई, मकान बोला, सारा गली में खड़ा हो गया। कहाँ जाएंगे हम लोग?
தற்போது நீங்கள் பார்த்த காட்சிகள் டெல்லியில் மதராசி கேம்ப் என அழைக்கப்படும் தமிழர்கள் குடியிருப்பு பகுதி புல்டோசர்கள் கொண்டு இடித்து தரைமட்டமாக்கப்பட்டதுதான். வட இந்தியாவில் தமிழர்கள் பெரும்பாலும் குடிசை பகுதிகளில்தான் வசித்து வருகிறார்கள். பளபளப்புடன் இருக்கும் இந்த பெருநகரங்களை தங்களது வியர்வையையும் இரத்தத்தையும் சிந்திதான் இவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் வசித்து வந்த இவர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான டெல்லி அரசு. இந்த பகுதிக்கு அருகில் ஓடும் பாரப்புல்லா என்னும் கால்வாயில் அதிக கனமழை பெய்யும் பொழுதெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அது அருகில் இருக்கும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் நுழைந்து விடுவதாகவும், அதற்கு கால்வாயை ஒட்டி இருக்கும் தமிழர்கள் வசிக்கும் பகுதியின் ஆக்கிரமிப்பு தான் காரணம் என ஒரு சாரார் சொல்கின்றனர். பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்ற தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளில் மிகவும் முக்கியமானது குடிசை பகுதிகள் இல்லாத டெல்லியை உருவாக்குவோம் என்பதுதான். அதன் ஒரு பகுதியாகத்தான் தற்பொழுது தமிழர்கள் வசித்து வந்த குடிசை பகுதி அப்புறப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பகுதியை பொறுத்தவரை 600க்கும் மேற்பட்டோர் வசித்து வந்த நிலையில் அவர்களில் பாதிக்கும் குறைவான நபர்களுக்குத்தான் மாற்று இடத்தில் வீடுகள் என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் டெல்லியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் குடியிருப்புகள் ஒதுக்கப்பட்டிருப்பதால் தங்களது வேலைகளை தொடர முடியவில்லை என்றும் குழந்தைகளின் படிப்பும் பாதிக்கப்படுகிறது என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
50 வருஷமா இங்கே இருக்கிறோம். இங்கே எங்கள் வீட்டுக்காரரும் இங்கே தான் பிறந்தாரு, வளர்ந்தாரு, இங்கே தான் இருந்தது. எனக்கு கல்யாணம் ஆகி 15 வயசுல கல்யாணம் ஆச்சு. அதுலேருந்து இங்கே தான் இருக்கிறோம் நான். பசங்க எல்லாம் இங்கே தான் இப்போ இருக்குதுவ. எல்லாம் அப்புறம் மூணு பசங்களை கட்டி கொடுத்தோம். எல்லாம் இங்கே பண்ணோம். இப்போ நரேலாவில் கொண்டு போய் எங்களை விட்டுக்கிறாங்க. அங்கே கொண்டு போய் 50 கிலோமீட்டரில் விட்டுக்கிறாங்க. நாங்கள் எப்படி அங்கே பொழைக்கிறது? நாங்கள் எப்படி இருக்கிறது? எப்படி சாப்பிட்றது? நேற்று கொண்டு போய் சாமான் போட்டாங்களாம், அதே எடுத்துன்னு போயிட்டாங்களாம், திருடின்னு போயிட்டாங்களாம். அதை போல இருக்கிற இடத்துல எப்படி போய் நாங்கள் வாழ முடியும்? இங்கே இருக்கிறது பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அங்கே இல்லை.
ஹாஸ்பிட்டல் இல்லை. தண்ணி, உப்பு தண்ணி, என்ன பண்றது?
மோதியோட ஈக்குவல் என்னன்னா, ஜொக்கி இங்க இருக்கக்கூடாது, ஜொக்கி சஃபாய் பண்ணணும். ஜொக்கி வந்து சுத்தமா இருக்கணும், ஜொக்கியா இருக்கக்கூடாது, எல்லாமே பேரிஸா இருக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. அவங்களுக்கு தேவையான இடம் வந்து நாலி சைடு மட்டும்தான், காவா சைடு மட்டும்தான். அவங்களுக்கு அந்த இடத்த மட்டும்தான் கேட்டாங்க. இப்ப எல்லாத்தையுமே இடிச்சிட்டாங்க. சொன்னது நியூஸ்ல ஃபுல்லா அவங்க அதை தான் சொன்னாங்க. இப்ப எல்லாமே இடிச்சிட்டாங்க.
சாலைகளில் இறங்கி போராடுவது, கவுன்சிலர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களை சந்திப்பது, முதல்வருக்கு கடிதம் எழுதுவது, நீதி போராட்டம் நடத்துவது என அனைத்தையும் செய்து பார்த்த இவர்களுக்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு பேரிடியாய் வந்தது. ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என டெல்லி உயர்நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின்படி 1/6/2025 அன்று சுமார் 300க்கும் மேற்பட்ட வீடுகளை மாநகராட்சி ஊழியர்கள் இடித்து தரைமட்டமாக்கினர். பல ஆண்டுகளாக தங்களது ரத்தமும் சதையுமாக இருந்த வீடுகள் இடிக்கப்படுவதை பார்க்க முடியாமல் பெண்களும் குழந்தைகளும் கதறி அழுதனர்.
சொல்றாங்க, பாதி பேத்துக்கு வீடு கிடைச்சிச்சு, பாதி பேத்துக்கு வீடு கிடைக்கல. எல்லாம் நாங்க தெருவுல நிக்கிறோம். மோதிக்கு ஓட்டு போட்டா எல்லாமே நல்லா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. மோதிக்கு ஓட்டு போட்டு நாங்க ரோட்டுல நிக்கிறோம். நாங்க ரோட்ல நிக்கிறோம். நாங்க எங்க பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நாங்க எங்க போவோம்? வேலைக்கு போய் விட்டு போச்சு எங்களுக்கு. எந்த ஊருக்கு போவோம்? நாங்க எங்கேயும் போகல.
மின்சார கட்டணம், குடிநீர் வரி என அனைத்தையும் அரசுக்கு தவறாமல் செலுத்தி இருக்கிறோம். தேர்தலில் வாக்களித்திருக்கிறோம். எங்களது வரிப்பணம் வேண்டும், எங்களது வாக்குகள் வேண்டும். ஆனால் நாங்கள் வேண்டாமா என பாதிக்கப்பட்ட தமிழர்கள் கேட்கும் கேள்வி நியாயமானதாகவே படுகின்றது. உணவு, உடை, இருப்பிடம், இது மூணும் தான் ஒரு மனுஷனுடைய அத்தியாவசியம். ஆனா ஏழைகள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகவே இந்த மூணு அத்தியாவசியமான விஷயங்களும் இழந்துட்டு தெருவில் நிற்கிறாங்க தமிழர்கள். இந்த ஒரு ஜுக்கி மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய நாட்கள்ல பல குடியிருப்புகள் இப்படி ஆக்கிரமிப்பு அப்படின்ற பெயர்ல அப்புறப்படுத்தப்பட போகுது. அது பெரிய பெரிய ஆட்களுக்கு கொடுக்கப்படவும் போகுது. இதையெல்லாம் யார் தடுக்க போறாங்க அப்படின்ற கேள்விதான் இந்த விவகாரத்துல பிரதானமா முன்னிக்குது. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.